அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் திரு இருதய ஆண்டவரிடம் மிகவும் வல்லமை மிக்க ஜெபம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த ஜெபத்தை மெழுகுதிரி ஜெபம் என்றும் கூறுவார்கள். இந்த ஜெபம் வல்லமை மிக்கது. உங்கள் வேண்டுதல் எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் இந்த ஜெபத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஜெபம் ஜெபிக்க வேண்டிய முறையாவது, மாதத்தின் முதல் வெள்ளியிலிருந்து தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு இந்த ஜெபத்தை ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு மெழுகுதிரியை கொளுத்தி ஜெபம் முடிந்ததும் அணைத்து விடவும். பதினைந்தாவது நாள் முழு மெழுகுதிரியையும் எரிய விடவும். இந்த பதினைந்து நாட்களும் ஒரே மெழுகுதிரியை உபயோகிக்கவும். இதே போன்று அநேக கிறிஸ்தவ ஜெபங்களை கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த ஜெபத்தின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதை பார்க்கின்ற பிறரும் இந்த ஜெபத்தின் வல்லமையை தெரிந்து கொண்டு அவர்களும் ஜெபிக்க தொடங்கலாம். இப்பொழுது நாம் மெழுகுதிரி ஜெபத்தை ஜெபிக்க இருக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாயிராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன. இப்பொழுது உங்களுடைய மூன்று கஷ்டங்களை உள்ளத்தில் மௌனமாக கூறவும். என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமேன். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பம் தரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள், தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும்.
ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இந்த ஜெபத்தின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த ஜெபத்தை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.